கும்பராசிக்காரங்கள் நாலாம் இடத்துல இருந்த குரு பூர்வ புண்ணியஸ்தானம்னு அஞ்சில் வரார். மிக கவனமாக வயிறு சம்பந்தப்பட்ட உபத்திரம் கவனம். கர்ப்பிணி ஸ்திரீகள் மருத்துவ இது மாறவே கூடாது. பிள்ளைகளோட தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம். பிள்ளைகளோட சண்டை சச்சரவு போகக்கூடாது. பிள்ளைகள்கிட்ட கண்டபடி கத்துறது, திட்டுறது, அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப அசிங்கப்படுத்துறதெல்லாம் கூடாது. பிள்ளைகளிடத்தில் நல்ல தாயாக தந்தையாக இல்லாமல் நல்ல தோழனாக தோழியாக மாறிக்கும். மற்றபடி குரு பார்வையெல்லாம் சுபிட்சம். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை, மதிப்பு மரியாதை அனுகூலம் சுபிட்சம் பணவரவு கௌரவம் எல்லாம் ஏற்படும். பெரிய பொசிஷனுக்கு போயிடுவாங்க. திங்களூர்னு சொல்லக்கூடிய சந்திரனுடைய கோயிலுக்கு போகிறது விசேஷம். அங்கே போய் சரண்டர் ஆயிடும். எப்பயுமே பயிற்சின்னா ஆறாம் இடம் தான். அங்கே போயிட்டா ஏதாவது பிரச்சனைனாலும் சால்வ் பண்ணிடும். மூணு பயிற்சி வருது இல்லையா திருக்கணிதத்தின்படி, அப்போ நம்ம ஓடிடும். மற்றபடி பண வரவு அதிகமாக இருக்கும், பெரிய அளவு ஏற்றம் வரும். பண வரவு வந்தாவே தொழில் வரும். பணம் வருது அப்படின்னாவே என்ன வரும்? தொழில் இருந்தால் தானே பணம் வரும். இல்லைன்னா திருட தான் செய்யணும், ராபரி தான் பண்ணணும். ஸோ அப்போ என்ன பண்ணலாம்? நமக்கு பணம் வரும்னா தொழில் கண்டிப்பாக டெவலப் ஆகும். அடிமை தொழிலேருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குறது, கௌரவம் ஏற்படுவது, பொறுப்புகள் வருவது, அனுகூலம் ஏற்படுவது, சுபிட்சம் ஏற்படுவது, திருமண தடைகள் நீங்குவது, புத்திர சந்தான தடைகள் நீங்குவது, பிள்ளைகள் வாழ்க்கையில் காணப்பட்டிருந்த கஷ்டங்கள் நிவர்த்தி ஏற்படுவது, பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பிள்ளைகளுக்கு மாமனார் வீடு, மாமியார் வீடு, அண்ணன் தம்பி வீடு, யார் வீட்லேயாவது பகையெல்லாம் மாறி அந்யோன்யம் அதிகரிப்பது, பிள்ளைகள் பேர் புகழ் பெறுவது, பிள்ளைகள் தான் பற்ற கல்வி, ஸ்போர்ட்ஸு மற்றதில் பெரிய கௌரவம் ஏற்படுவது, பிள்ளைகள் ரொம்ப நாளாக சினிமா துறையிலேருந்து கஷ்டப்பட்டு இருந்த பிள்ளைகள் திடீர்னு பெரிய ஆளாகிறது. ஸோ எல்லா விதத்துலேயும் அனுகூலம் ஏற்படும். வயிற்று உபத்திரம் ரொம்ப பார்த்துக்கணும். மற்றபடி பிள்ளைகளோட வண்டி வாகனம், தேகாரோக்கியம், பிள்ளைகளோட கோபதாபம் மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் விஷயத்தில் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை காட்டுவது விசேஷம்.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா சிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
திருமண வைபவங்களுக்கான பிரத்யேக பட்டுப்புடவை collections Thillai wedding silks, K V P theatre road, Ilampillai, Salem.